வெற்றிவேல் முருகனுக்கு அரோகராம். சூரனுடைய தலைமையிலே வீரமகேந்திரபுரியிலே ஒரு தனி ஆலோசனை கூட்டம் நடக்கிறது. அந்த ஆலோசனை கூட்டத்தில் எல்லாரையும் அமர வைத்துவிட்டு சூரன் வந்து பேசுகிறான். சூரன் என்றொரு பெயரிடை தொல்லோன், சூரன் என்றொரு பெயரிடை தொல்லோன், பாரிடர் தம்மோடும் பாலர் தம்மோடும் போரினை இழைத்திடல் புரிந்தும் வெல்லினும் வீரமது அன்று பரிது மேவினேன். நான் சொல்றான், இவ்வளோ இடர்பாடுகள் வந்தது இல்லையா, ஏன் வந்துச்சு தெரியுமா? சூரன் என்றொடு பெயரிடை தொல்லோன், நான் எவ்வளோ பெரிய ஆளு, எப்படியேற்பட்டிய ஆளு. பாரிடர் தம்மோடும், பாரிடர்னா குட்டி பூதங்கள், இந்த சிவனுடைய பூதம் சிவகணங்கள் இல்லையா, அது மாதிரி அந்த பாரிடர் தம்மோடும் குட்டி பூதங்களுடன் பாலர் தம்மோடும் அந்த குழந்தைங்க, யாரு? முருகனை சொல்றான். இந்த பூதங்க, இந்த முருகன், இவங்கெல்லாம் ஒரு குழந்தைங்க. இந்த பூதங்க கிட்ட போய் நம்ம இவ்வளோ பெரிய ஆள் வந்து சண்டை போடுறதா அப்படின்னு சொல்லி போரினை இழைத்திடல் புரிந்து வெல்லினும், அவங்ககிட்ட போய் என்னடா போர் பண்ணி வெல்றது, அது வீரனுக்கு அழகன்று வீரமது அன்றோ, எனவே பரிது மேவினேன். அதனால நான் இரக்கம் கொண்டேன், அவன் மேல நான் இரக்கம் வச்சேன், அது தப்பாகி போச்சு. ஒரு ஆள் வந்து இவ்வளோ சேதாரத்தை செய்துட்டு இப்படி உயிர்களை கொன்று குவித்து இப்படி ஆகி போச்சே அப்படின்னு. வேற இருந்து ஒரு பிரம்மா வந்து எல்லாத்தையும் சரிப்படுத்தினார். இறந்து கிடக்கின்ற உயிர்கள் அந்த உடம்புகள் எல்லாத்தையும் தூக்கின்னு போய் கடல்ல போட்டாச்சு. இவங்க மகன் இறந்து கிடக்குறான். இது அத்தனை துன்பத்தையும் தாங்க மாட்டாது. இப்போ இவன் வந்து சொல்றான், நான் வந்து எவ்வளோ பெரிய ஆளு, ஒரு பூதங்கிட்டையும் போய் ஒரு குழந்தைகிட்ட போய் என் வீரத்தை காட்டுறதா அப்படின்னு நான் அவன் மேல பரிது காட்டினேன். ஆனால் அது இன்னைக்கு தப்பாகி போச்சு, இவ்வளோ இழப்புக்கு அது காரணமாகி போச்சு அப்படின்னு சூரன் வந்து சொல்றான். இவர் பேசின்னு இருக்கும்போது டக்குன்னு மகிடன் என்று சொல்லக்கூடிய ஒரு அரக்கன் எழுந்தான். அவனுடைய அமைச்சன் எழுந்து அவன் சொன்னான், சிறுவனோ அவன் போரிடர் பேரிடர் புரிந்தவன். அவனை போய் சிறுவன் சொல்றீங்க, எவ்வளவு பெரிய பேரிடர் செய்தான் ஒரு ஆள். சிறுவனோ அவன் பேரிடர் புரிந்தவன், அவனிடம் உடனடியாக நம்ம வந்து அவனை இப்படி பரிவு காமிச்சு விட்டோன்னுலாம் சொல்லாதீங்க, அவன் சாதாரண ஆள் கிடையாது. உடனடியாக நம்ம போருக்கு போகணும். போருக்கு போய் அந்த வீரவாகுவை தூக்கிட்டு வந்து சிறையில போடணும். மற்றும் அவனுடன் இருக்கக்கூடிய அந்த முருகனையும் சேர்த்து அழைத்துன்னு வந்து சிறையில போட வேண்டும். இப்பயே பாதி பேர் நம்மள இருந்து நம்ம மேல நம்பிக்கை இல்லாம பாதி பேர் போயிட்டாங்க. அப்போ இன்னும் நம்ம மேல அவமானமா போயிடும். உடனடியாக நம்ம போருக்கு போய் அவங்கள வீழ்த்தி அந்த சிறுவனையும் அவனுடைய தலைவனாகிய அந்த முருகனையும் கூட்டிட்டு வந்து சிறையில வச்சு நம்ம தண்டனை கொடுக்கும்போது அதை இந்த மக்கள் பார்த்தாங்கன்னா தான் நம்மளுக்கு மறுபடியும் மறுவாழ்வே, அது வரைக்கும் கிடையாது சூரபத்மா, உடனடியாக செய்யணும் அப்படின்னு சொல்லி மகிடன் வந்து பேச்சுவார்த்தையில சொல்கிறான். உடனே துர்குணன் எழுந்து நின்னான். சட்டுன்னு அடுத்த அமைச்சன் துர்குணன் எழுந்து நின்று அவன் சொல்கிறான், இவன் சொல்வது உண்மை, வந்தவன் சாதாரணமானவல்ல அல்ல, அவன் குழந்தை என்று நாம் விடுதல் கூடாது, அவன் வந்து பேரிடர் செய்து விட்டான், உடனடியாக போருக்கு சென்று அவர்களை நாம் யார் என்று காட்ட வேண்டும், போர் தான் உறுதி, அதுதான் முடிவு, போருக்கு செல்வோம் அப்படின்னு துர்குணன் குறிப்பிட்டான். உடனே தர்மகோபன் எழுந்திருந்தான். தர்மகோபன் வந்து மிகப்பெரிய அமைச்சன். அவன் வந்து போருக்கு போனான்னா யானை மேல உட்கார்ந்து போய் போர் புரிவான். பெரிய பதவி, பெரிய ஆள் அவன். அவனால் பல பேர் கொன்று குவிக்கப்படுவார்கள். அவ்வளவு பெரிய வல்லபம் பொருந்தியவன். அவன் சொல்றான், போர் வைப்பதே கரெக்ட், போர் செய்திடலாம் முருகா, வெற்றின்றது நம்ம பக்கம்தான் எப்பவுமே. ஆனா நீ வந்து முன்னாடி நிக்க வேணாம், நாங்கெல்லாம் பாத்துக்கிறோம், நீ இதுக்காகலாம் இந்த குழந்தைங்களை பண்றதுக்கெல்லாம் நீ வர வேணாம், நீ அவையிலேயே இரு, நாங்க போய் என்னென்ன பண்ணுவோம் பண்ணிட்டு வரோம், ஆனால் போர் வைத்து தான் ஆகணும். எல்லாருடைய கருத்தையும் தெரிவிக்கிறாங்க. அப்போ தர்மகோபனும் சொல்றான், அமைச்சர்கள் சொல்லிட்டாங்க, சரி படை வீரர்கள் நீங்க என்ன சொல்கிறீங்க அப்படின்னு சூரன் கேட்கிறான். படை வீரர்கள் டக்குன்னு ஒருத்தன் எழுந்தான், சிங்கன் அப்படின்றவன் எழுந்தான். படை வீரர்கள் எல்லாம் தயாராக இருக்கிறார்கள். எனக்கு என்னவோ எனக்கு தெரிஞ்சு அவங்க பக்கம் அவ்வளோ ஸ்ட்ராங்கான ஆளுங்களை எல்லாம் சின்ன பசங்க, நம்ம எல்லாம் பல போர்களை பார்த்தோம், வானலோகத்தெல்லாம் நம்ம போய் அருமையாக கைப்பற்றி வந்தோம். அதனால அந்த நம்மளுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கு. நம்ம போனால் நம்ம பக்கம் தான் வெற்றி, உடனடியாக நீங்க போருக்கு செல்லுங்க, நாங்கள் ரெடி பண்ணிடுறோம் அப்படின்ட்டு சிங்கன் சொல்றான். இன்னொரு படை வீரன் அனலி என்று சொல்லக்கூடிய அவன் வந்து சொன்னா, நீங்க எப்பன்னு மட்டும் சொல்லுங்க, நாங்க தயாரா இருக்கிறோம், பண்ணிடலாம், போர் பண்ணிடலாம் அப்படின்னு இவங்க பக்கம் வலு அதிகமாகிக்கொண்டே இருக்கிறது. உடனடியாக சூரனுடைய மகன் பானுகோபன், அவனும் படை வீரன், வந்து நின்னான். தந்தையே அப்படின்னா, வா பானு பகவா சொல்லு, என்ன என்ன பண்ணலாம் சொல்லு.
தக்க நேரத்திலே இது போல நீங்க குழு அமைத்தது சரியான முடிவு. எனக்கு ரொம்ப சந்தோஷம். ஏன்னா பல ஆலோசனைகள் கிடைக்கின்றது. இந்த பொதுக்குழுன்றது நல்ல ஒரு சிஸ்டம். அது கவர்மெண்ட் கூட பண்ணணும். ஏன்னா ஒரு ஆள் முடிவு எடுக்க முடியாது, பல பேர் பொதுக்குழுல இருந்து சொல்றாங்க இல்லையா, நல்ல சிஸ்டம் அது. ஒவ்வொருத்தர்கிட்ட இருந்து ஒரு ஒரு மேட்ரு கிடைக்கும், அதை வச்சு நல்லா பயன்படுத்தலாம். ஆனா இவன் கேட்டுட்டு ஆட்சியில் இருக்கிறவன் என்ன பண்ணுவாங்க, இவன் சூரன் கேட்டுட்டு என்ன பண்ணுவான், அவன் எடுத்த முடிவு தான் செய்வான். ஆனா அதுல எதனாச்சும் நல்ல பாயிண்ட் இருந்தா பயன்படுத்தலாம். ஒரு தடவை நடந்த சம்பவம் காமராஜர் பீரியட்ல நடந்தது. பெரிய புயல் அடிச்சு, அப்போல்லாம் வந்து இந்த மாதிரி 4 வே 2 வே கூட கிடையாது, சிங்கிள் வே. சென்னை டு தெற்க போறதுக்கு வழி ஒரே சாலை. அப்போ வழி முழுக்க மரங்கள்லாம் நிறைய இருக்கும். அப்படி மரங்கள் எதனாச்சும் இந்த மாதிரி புயல் அடிச்சதுன்னா மரங்கள் வந்து சாலையில விழுந்துச்சு. பெரிய புயல் ஒன்று சாலையில விழுந்துருச்சு. இப்போ அந்த எல்லா ஊர்லேயும் அந்த மாதிரி சாலை ஓரத்தில் இருக்க மரங்கள் எல்லாம் விழுந்ததுனால பெரிய போக்குவரத்து பாதிப்பாகி போச்சு. இன்னைக்கு இருக்க டெக்னாலஜி மாதிரி கிடையாது. அப்போ எப்படி கிளியர் பண்ணுறது, என்ன பண்ணுறது, அதெல்லாம் கிளியர் பண்ணி பழைய மாதிரி நார்மல் ஆகணும்னா போக்குவரத்து பாதிப்பு வரும், நிறைய பிரச்சனைகள். அதனால எப்படி இதை சால்வ் பண்ணுறது, இந்த ப்ராப்ளத்தை எப்படி அட்டன் பண்ணுறதுன்ட்டு காமராஜர் வந்து அவர் பீரியட்ல பிளான் பண்ணுறார். அப்போ இது மாதிரி ஒரு நெருக்கியமான ஒரு சிலர்களை வச்சு பேசும்போது அவங்கள கூப்பிட்டு மீட்டிங் வைக்கிறார். எப்படி இதை பண்ணுறது, பேரிடர் ஆகி போச்சு, இடர்களுக்கெல்லாம் நிவாரணம்லாம் பண்ணிடலாம், ஆனால் இந்த போக்குவரத்துக்கு மட்டும் என்ன பண்ணுறது தெரியல. சாலை முழுக்க வந்து புளிய மரம் வந்து விழுந்து கிடக்கிறது, மரங்கள் எல்லாம் விழுந்து கிடக்கிறது, எப்படி அதை அகற்றுறது, அப்படியே அகற்றினாலும் நாட்கள் எடுக்குமே பல, உடனடியாக இதை கிளியர் பண்ண முடியும், என்ன பண்ணலாம் அப்படின்னு தனிக்குழு அமைத்து பேசும்போது ஒவ்வொருத்தராக அவர்களுடைய கருத்துக்களை தெரிவித்தார்கள். அதில் ஒருத்தர் வந்து சொன்னார், அந்த பாயிண்ட்டு ரொம்ப பிடிச்சி போச்சு காமராஜருக்கு. எப்படி இதை திங்க் பண்ணீங்க நீங்கள், எப்படி திங்க் பண்ணீங்க, நல்லா இருக்கே அப்படின்னு கேட்டார் காமராஜர். ஒன்றும் இல்லைங்க, இது பெரிய புராணத்திலேருந்து சொன்னேன். ஒன்னது ஒரு பக்தி இலக்கியத்திலிருந்து இந்த மாதிரி நாட்டு நடப்புகளுக்கெல்லாம் கூட பண்ணிக்க முடியுமா? ஆமாங்க சாமி, பண்ணிடலாம், நல்ல ஒரு செயலாச்சு, அருமையாக இருக்குது, உடனடியாக பண்ணணும் அப்படின்னு சொன்னார். என்ன சொல்லியிருக்கிறாங்கன்னா, சாலையில் விழுந்து கிடக்கிற மொத்த மரத்தையும் கவர்மெண்ட் இது, சாலையோரத்தில் இருக்கிற மொத்த மரம் யாருது? கவர்மெண்ட் இது. இப்போ கவர்மெண்ட் மரம்ன்றதுனால எவனும் கை வைக்க வரல. நீங்கள் ஒரே ஒரு அறிவிக்கை கொடுங்க, அவங்க அவங்க ஊரில் எந்த மரம் இருந்தால் பொதுமக்கள் எடுத்துக்கலாம், வெட்டி நீங்கள் விறகுக்கு எடுத்துக்கலாம் அப்படின்னு நீங்கள் ஒரு இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுங்க அப்படின்னா, கொடுத்த அடுத்த நாளே மொத்த டோட்டல் ரோடு கிளியர். அவங்கவுங்க ஊரில் இருக்க விழுந்து கிடக்கிற மரங்களை அவங்கவுங்க ராப்பகலாக வெட்டி ஒரு இரவோடு இரவா எவ்வளோ எடுக்க முடியுமோ எடுத்துன்னு போயிட்டாங்க. டோட்டல் வே கிளியர். எப்படி இதை வந்து நீ சொன்ன, எவ்வளோ சிறப்பாக இதே மாதிரி பண்ணி கொடுத்த அப்படின்னா, பெரிய புராணத்துல இருந்தா அப்படின்னாரு. அதாவது பாண்டியன் வந்து மாணிக்க வாசகருக்கு பெரிய அணை வந்துடுச்சு, அதை அடைக்கிறதுக்கு வீட்டுக்கு ஒருத்தர் அடைக்கணும்னாங்க இல்லையா?
நாட்டுடைய வேலை வீட்டுக்கு ஒருத்தர் செய்து தானே ஆகணும். சரின்னு சொல்லி வீட்டுக்கு ஒருத்தர் போய் அடைச்சாங்க, ஒரே நாளில் முடிஞ்சு போச்சு. அதே மாதிரி தான் சாமி, பொதுமக்களாக நம்ம இதே மாதிரி பொதுமக்கள் அவங்க கையிலே ஒப்படைச்சா வேலை முடிஞ்சிடும் அப்படின்னு தோணுச்சு அப்படின்னு. நல்லா இருந்ததுன்னு, அருமையா இருக்குதுன்றேன், எதில் இருக்குன்றேன், பெரிய புராணமா அந்த நூல் உங்ககிட்ட இருக்கான்றேன் அப்படின்னாரு. இருக்குன்றேன். சரி குடுன்றேன், அதை நான் ஃப்ரீயா இருக்கும்போது படிக்கிறேன்றேன் அப்படின்னு வாங்கி வச்சுக்கினாராம். அது மாதிரி பக்தியும் இந்த அரசியலும் ஒன்று சேரும்போது அது வந்து வெற்றியை தரும், அந்த நுட்பங்கள் கிடைக்கும். அந்த மாதிரி அவையில பொதுக்குழு வச்சு பேசுறது இப்போ சொல்றான் பானுகோபன். அப்ப தக்க நேரத்திலே இது மாதிரி பொதுக்குழு அமைத்து பேசுறது வந்து நல்ல ஒரு முடிவு, நல்ல செயல். ஆளாளுக்கு அவர்களுடைய கருத்துக்களை தெரிவித்துக் கொண்டிருக்கிறார்கள், நல்லதப்பா. ஆனால் ஒரு விஷயம், தப்பு பண்ணிட்டீங்கப்பா, நீங்க பெரிய தப்பு பண்ணிட்டீங்க. இவ்வளவு பெரிய பதவியில பயங்கரமான நிலையில இருக்கக்கூடிய சூரபத்மன் நீங்க இருக்கும்போது, போர் படை வீரனாகிய நான் இருக்கும்போது, அந்த தனி நபராகிய வந்து அவன் கடைசி தம்பியை போய் கொண்டு போய்க்கிறானே, நீங்க ஏன் அவனை போருக்கு அனுப்புறதுக்கு முயற்சி செய்யுங்க? என்ன கூப்பிட்டு இருந்தா நான் வந்து பண்ணிருப்பேன்ல, எதனால அவனை அனுப்புனீங்க? இன்னைக்கு தம்பியை இழந்து நிக்கிறனே, தப்பு பண்ணிட்டீங்கப்பா, அவனை ஏன்பா அவனை அனுப்பிச்சிங்க? என்ன கூப்பிட்டு தான் நான் வந்திருப்பேன் இல்லையாப்பா, தம்பி போயிட்டானேப்பா, இப்ப என்னப்பா பண்றதுன்னு. தவறு செய்து விட்டேன் பானுகோபா, மிகுத்த தவறு செய்து விட்டேன். என்னுடைய மகனை இழந்தேன், பெருந்துயரத்தில் விழுந்தேன். ஒரு நிமிஷம் யோசிச்சிருக்கணும், அவன் என்ன ஒரு பொடி பையன் நினைச்சேன், நம்ம பையனை கொண்டுட்டு போயிட்டான், இனி இது மாதிரி நடக்காது, நான் கலந்து ஆலோசித்தே முடிவெடுப்பேன். சரிப்பா, இப்போ நம்ம வந்து என்ன பண்ணலாம், போர் பண்ணிடுவோம், ஆனா நான் பார்த்துக்கிறேன், நீங்க கவலை விடுங்க. எப்படி நான் வானுலகத்தை கைப்பற்றி ஜெயந்தனை தனி ஒரு ஆளாக இருந்து கொண்டு வந்தேனோ, இது போல அந்த முருகனையும் வீரபாகுவையும் நான் கொண்டு வருகிறேன். 2 ஜெயில் தனியா கட்டி வைங்க, ஜெயந்தனுடைய சிறைக்கு பக்கத்துல 2 அறை தனியா கட்டி வைங்க, நான் ஒரு ஆளாக சென்று முருகனையும் வீரபாகுவையும் அழைத்து வருகிறேன், சிறையில போட்டு உங்களை வந்து நான் பார்க்கிறேன் அப்படின்னு சொல்லி பானுகோபன் சூரனிடம் தெரிவித்தான். டக்குன்னு இரண்யன் எழுந்தான், சூரனுடைய இன்னொரு மகன். அப்பா, எல்லா பேரையும் பானுகோபனே பெற்றுக்கொள்ள வேண்டுமா? எல்லாத்துக்கும் அவனே போறான், அப்ப நாங்கெல்லாம் இட்லி சாப்பிட்றதுக்கா இருக்கிறோம்? அவன் இட்லின்றான், நம்ம சாப்பிட்ற உணவு நான் தெரிவிச்சேன், அவன் இட்லி சாப்பிட்ருப்பானா? அந்த கட்டி இந்த கட்டிலாம் சாப்பிட்ருப்பான். ஆனா அவன் வந்து நாங்களாம் சாப்பிட்றதுக்கு இருக்கிறோமா? அப்பா எனக்கு விடுப்பா உத்தரவை, நான் போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்லி இரண்யன் எழுந்து போர் ஒன்றே முடிவு, நான் போகிறேன் அப்படின்னு சொல்லி இரண்யன் வந்து முடிவெடுத்தான். இங்க அவை இவ்வளோ சுறுசுறுப்பா அப்படியே பயங்கரமா போயின்னு இருக்குது. அப்படியே சூரன் ஒருத்தனை கவனிச்சான். தம்பி சிங்கமுகா, என்ன கண்ணா பண்ணிட்டு இருக்க?
ஃபோன் அன்னைக்கு ஃபோன் இருக்காது. அவரு ஒரு சிந்தனையில் இருக்கிறார். அண்ணே அது ஒரு நிமிஷம் அண்ணே, சொல்லுங்கண்ணே அப்படின்னா, தம்பி இவ்வளோ நேரம் நீ இந்த அவையிலே இருந்தாயா என்பதே எனக்கு தெரியல. இங்க என்ன நடந்து கொண்டிருக்கிறது, நீ என்ன என்றால் அமைதியாக எனக்கு சரியாக படவில்லையே தம்பி, என்ன சரி உன் கருத்தை சொல் பார்ப்போம் அப்படின்னு சிங்கமுகாசுரன் கிட்ட சூரபத்மன் சொல்றான். இந்த கந்த புராணத்துல மிக நுட்பமான அருமையான இடம் இந்த சிங்கமுகாசுரன் பேசுற ஒரு சப்ஜெக்ட். அற்புதமா செய்திருப்பார் கச்சியப்பர். சிங்கமுகாசுரன் வந்து இப்போ அண்ணங்கிட்ட பதில் சொல்றார். இவ்வளோ நேரம் இங்க ஒவ்வொருத்தரா மூச்சு கொடுத்து பேசியிருந்தாங்க. இவர் பாட்டுன்னு எதையும் கண்டுக்காத நம்மளுக்கு என்னவோன்னு இருந்தார். இப்போ இவர் வந்து கேட்கும் போது உடனடியா இப்போ சொல்றார் அண்ணா அப்படின்னு சொல்லிட்டு ஆரம்பிக்கிறார். சிங்கமுகாசுரனுடைய வாக்கு சொல்றார். கருத்து சொல்றவர்கள் ரெண்டு ரகம்னா, கருத்து சொல்பவர்கள் ரெண்டு ரகம். ஒன்னு, கேட்பவர்கள் ஆனந்தப்பட வேண்டும் என்று சொல்பவர்கள். ரெண்டாவது, கேட்பவர்கள் திருந்த வேண்டும் என்று சொல்பவர்கள். இதுவரையிலும் பேசியவர்கள் அனைவரும் நீ ஆனந்தப்பட வேண்டும் என்று பேசினார்கள். போர் போனோம்னா நீ இந்த சூழ்நிலை சொன்னா நீ சந்தோஷப்படுவேன்னு பேசினார்கள். ஆனால் நான் வந்து எது உனக்கு நன்மையோ அதை சொல்ல வருகிறேன், 2 நிமிஷம் நான் சொல்றதை கேள் அப்படின்னு சொல்லிட்டு சிங்கமுகாசுரன் ஆரம்பிக்கிறான். உள்ளதை சொல்பவன், அதனால் உள்ளபடி உள்ளதை சொல்கிறேன், மனசுல பட்டதை நான் அப்படியே சொல்றேன் அப்படின்னு சொல்லிட்டு சிங்கமுகாசுரன் சொல்றான். பேரு தந்திடும் பிஞ்சகன் பெரும் திருவெல்லாம், சிவபெருமான் கொடுத்ததை சொல்றான். பேரு தந்திடும் பிஞ்சகன்னா சிவன், பேரு தந்திடும் பிஞ்சகன் பெரும் திருவெல்லாம் நூறுடன் ஒரு 8 முகம் ஆள்வீர் என்றான். என்ன சொன்னாரு சிவன்னா அன்னைக்கு சொன்னாரு 108 யுகம் ஆள்வீர்னு சொன்னார் இல்லையா? சிங்கமுகாசுரன் சொல்றான். பேரு தந்திடும் பிஞ்சகன் பெரும் திருவெல்லாம் நூறுடன் 8 முகம் ஆள்வீர் என்றான். கூறிடும் காலமும் குறுகிற்று. கவனிச்சியானா 108 முகம் முடிஞ்சு போகுது, முடிஞ்சு போச்சு சொல்றான் சிங்கமுகாசுரன். சிவபெருமான் அன்னைக்கு சொன்னார் நூறுடன் 8 முகம் ஆள்வீர் என்றான். கவனித்தியா?
கூறிடும் அக்காலமும் குறுகிற்று. முடிஞ்சிடுச்சு, 108 யுகம் முடிஞ்சு போச்சு. இதனை நீ தேரலை, இதை நீ கவனிக்காத விட்ட. டெய்லி போது காலண்டர் நீ பிரிச்சு பார்க்கல, நாள் காட்டி கிழிக்கிற பழக்கம் இல்லை பழகுது உனக்கு. இதை நீ தேரலை விதியினை வென்றார் யாரும் உளரோ சொல்றான் சிங்கமுகாசுரன். சைவ சித்தாந்தத்துடைய உச்சத்துல நின்னு சொல்றான். விதியினை வென்றார் யாரும் வென்றோ என்றான். இத்திரத்து செல்வம் எல்லாம் நீ கவனிச்சியா? அந்த மாதிரி 108 யுகம் முடியலன்னா எப்படி தாரகாசுரனை கொண்டிருக்க முடியும் சொல்லு? நம்ம வாங்கின வரம் சும்மாவா? தாரகன் இறந்தானே அப்பயே நீ சிந்திருக்க வேண்டாமா? நம்மளை யாரையாச்சும் அழிக்க முடியுமா? ஒருத்தன் அழித்திருக்கிறான்னா அப்போ நம்மளுடைய காலம் குறுகிற்று, முடிஞ்சு போச்சுன்னு அர்த்தம். விதியினை வென்றவர் யாரோ என்றான். இத்திரத்து செல்வம் எல்லாம் எத்திரத்தும் வெல்வார் என்றான். சிவன் கொடுக்கும்போது சொன்னார் இல்லையா, இங்க இருக்கிற செல்வம் மாதிரி எவனும் வச்சில்லடா அப்படின்னார் இல்லையா. இத்திரத்து செல்வம் எல்லாம் எத்தவரும் வெல்வான் என்றான். தமது சக்தி ஒன்றே அல்லால் வெல்லும் என்றான். நீங்க அன்னைக்கு கவனிக்கல, அவர் வரம் கொடுக்கும்போது எல்லாம் விசில் அடிச்சு கொண்டாடினீங்க. சொல்லும் போது சொன்னார், என்னுடைய சக்தி அல்லால் வேறு எந்த சக்தியாலும் உங்களை வெல்வதற்கு யாரும் இல்லைன்னார். முருகன் சிவனுடைய சக்தியே என்பதை நிரூபித்தது தான் தாரகன் மாண்ட செய்தி. ஏன்னா அவருடைய சக்தி அல்லால் வேற யாராலும் அழித்திருக்க முடியாது. அப்போ தாரகன் இறந்தான் என்றால் சிவனுடைய சக்தியிலே தான் முருகன் தோன்றி முருகன் வந்து இன்னைக்கு தாரகன் அழிந்தான். இத்திரத்து செல்வம் எல்லாம் எத்தவரும் வெல்வான் என்றான். தமது சக்தி ஒன்றே அல்லால் வெல்லும் என்றான். அதனால் அன்றோ அருமுகத்து அண்ணல் உய்த்த வேல்தாரகன் உயிரை உண்டது அன்றோ. அதனாலதான் ஆறுமுகத்தொல்லோன் முருகப்பெருமான் விட்ட வேல் வந்து தாரகனை கொன்றுச்சுன்னா 108 யுகம் முடிஞ்சு போச்சு. அவன் சிவனுடைய சக்தி தான். ஏன்னா சிவன் வரம் கொடுக்கும்போது என்ன சொன்னார்? என்னுடைய சக்தி அல்லால் யாருடைய சக்தியாலும் உன்னை வெல்ல முடியாதுன்னார். அப்போ முருகன் வேல் விட்டு ஒருத்தன் வெல்றான்னா இறந்துள்ளான் என்றால் அது சிவனுடைய சக்தி தான், அதை நீ புரிந்துகோ அப்படின்னு சொல்லி குறிப்பிடுகிறான். உடனே அதனால சரி என்ன பண்ணலாம்னு நீ நினைக்கிற அப்படின்னு சிங்கமுகாசுரன் கிட்ட சூரபத்மன் கேட்கிறார். அப்போ வந்து ஜெயந்தனையும் ஏனைய தேவர்களையும் சிறை விடுத்திடலாம், எல்லாரையும் விடுத்துடலாம், ஜெயந்தனை அமிச்சிடலாம், தேவர்கள் எல்லாம் அமிச்சிடலாம், அமிச்சிட்டு அவன் போயிடுவான், முருகன் போயிடுவான், அதுக்கப்புறம் நம்மளுக்கு அழிவு கிடையாது, அதனால சிறை விட்டுடுவோம் அண்ணா. இல்லையேல் அறுமுகத்தொல்லோன் நின்னொடும் நம் குலம் அனைத்தையும் கொள்வான் என்றான். இப்போட ஒன்றும் இல்லை, நம்ம விட்டுடலாம். தம்பி சொல்றான் சூரனுக்கு, எல்லாரையும் விட்டுடலாம், ஜெயந்தனை விட்டுடலாம், தேவர்களை விட்டுடலாம். அப்படி ஒருவேளை நம்ம விடலைன்னா நீ மட்டும் இல்லை, நம் குலமே இல்லாமல் போயிடும், இது உறுதி, அதனால விட்டுடலாம்னா அப்படின்னு சொல்லி தயவு செய்து இதை கேளுண்ணா அப்படின்னு சொல்லி சிங்கமுகாசுரன் வந்து சூரனுக்கு வந்து இவரும் சூரன் தான், இவர் வந்து அந்த எவ்வளோ தெளிவாக இருக்கணும் இதை சொல்றதுக்கு, இதை வந்து குறிப்பிடுகிறான். நம் குலம் அனைத்தையும் கொள்வான் என்றான், தயவு செய்து இதை கேள் அண்ணா அப்படின்னு சொல்லி சிங்கமுகாசுரன் வந்து சூரபத்மனுக்கு எடுத்துரைக்கிறான். அதற்கு வந்து சூரபத்மன் என்ன சொல்கிறார் என்பதை நாம் தொடர்ந்து வரும் நிகழ்ச்சியில சிந்திப்போம்.